Hi dears, இன்னைக்கு நம்ம vlogல என்ன வீடியோ உங்க கூட ஷேர் பண்ண போறோம்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் மகா சிவராத்திரிக்கு எங்கள் குலதெய்வம் கோயிலுக்கு போயிருந்தோம்ல, அதோட பார்ட் டூ வீடியோ தான் உங்க கூட ஷேர் பண்ண போகிறேன். பார்ட் ஒன்னோட வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க்ல கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்க. மார்னிங் ஃபைவ் தேர்ட்டிக்கெலாம் எழுந்து ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு குட்டீஸ் எல்லாம் கிளப்பி விட்டுட்டு பொங்கல் வைக்கிற திங்ஸ் எல்லாம் ரெடி பண்ணிட்டு கோயில் வாசலில் வந்து பொங்கல் வைக்க ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இது என்னோட முதல் எக்ஸ்பீரியன்ஸே சொல்லலாம். யாரோட ஹெல்ப்புமே இல்லாமல் வரகடுப்பை வந்து பற்ற வச்சுட்டு சாமி மன நிறைவாக கும்பிட்டுட்டு அடுப்பில் வச்சாச்சு. ஏன் அப்படி சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, இதே கோவிலில் தானே என்னோட பிறந்த குலதெய்வமும் இருக்குன்னு சொன்னேன். ஸோ அம்மா பொங்கல் வைக்கும் போது எனக்கு கூட ஹெல்ப் பண்ணுவாங்க. இந்த வாட்டி கோவிலுக்கு அம்மா வராதனால நானே அடுப்பெல்லாம் பற்ற வச்சு பொங்கல்லாம் வைக்க ஸ்டார்ட் பண்ணிட்டேன். கூட கொஞ்சம் கங்காத்தை வந்து ஹெல்ப் பண்ணிட்டு இருந்தாங்க பொங்கல் வைக்கும் போது. ஃபர்ஸ்ட் தண்ணிலாம் நல்லா பொங்குனதுக்கு அப்புறம் தான் அரிசி போடணும்னு சொல்லி எங்கள் பிரியாக்கா இந்த மெத்தட் சொல்லி கொடுத்துருந்தாங்க. ஸோ அந்த மெத்தடில் தான் செஞ்சிருந்தேன். பொங்கல் செம்ம சூப்பராக வந்துருந்துச்சு. எப்பவுமே புகுந்த வீட்டு குலதெய்வம் வீரபுலிக்கியா சுவாமிக்கு மட்டும் அர்ச்சனை பண்ணிட்டு பிறந்த வீட்டு குலதெய்வமா இருக்காங்க அம்மனுக்கு மாலை மட்டும் வாங்கி சாத்துவேன். இந்த வருஷம் அபிஷேக பொருள்லாம் வாங்கும் போதே என்னோட ஹஸ்பண்ட் சொல்லிட்டாரு, அங்காளம்மனுக்குமே செய்யலாம் அப்படின்னு. என் மனசுலயும் பட்டுக்கிட்டே இருந்துச்சு. அதுக்கு தகுந்த மாதிரி அவருமே அந்த டைம்ல சொன்னது ரொம்ப ஹாப்பியா இருந்துச்சு. இவர் தான் எங்க குலதெய்வம் வீரபுலிக்கியா சுவாமி. நெக்ஸ்ட் அம்மனை போய் தரிசனம் பண்ணலாம்னு சொல்லிட்டு அம்மனுக்கு வாங்கின புடவை அபிஷேக பொருளெல்லாம் வச்சு சாமியெல்லாம் கும்பிட்டாச்சு. இதுதான் என்னோட பிறந்த வீட்டு குலதெய்வம் அங்காளம்மன். இந்த டைம் அலங்காரம் ரெண்டு சுவாமிக்குமே செம்ம சூப்பரா பண்ணியிருந்தாங்க. நெக்ஸ்ட் விநாயகருக்குமே அர்ச்சனை பண்ணிட்டு எல்லா சுவாமியும் தரிசனம் பண்ணிட்டு ஃபைனலா முருகரை தரிசனம் பண்ணிட்டு பிரசாதம்லாம் சாப்பிட்டுட்டு கோவிலுக்கு பக்கத்துலேயே சாப்பிட்ற இடம். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு பொங்கலும் சாம்பாரும் வச்சிருந்தாங்க. நைன் தேர்ட்டிக்கெல்லாம் எல்லா ஒர்க்குமே முடிஞ்சிருச்சு. கோவில கொஞ்சம் சுற்றி சுற்றி வீடியோ எடுக்கலாம்னு சொல்லிட்டு அழகழகா வீடியோலாம் கவர் பண்ணிட்டு இருந்தேன். எல்லா குலதெய்வம் கோயிலையும் இப்படிதான் நடக்குமான்னு தெரியல. எல்லாரும் சாப்பிட்ற இலையிலையும் போய் செஞ்ச பொங்கலெல்லாம் வச்சு பொங்கலை காலி பண்ணிட்டு வந்துருவோம். ஆனா நம்ம சாப்பிடும் போது ஒருத்தவங்க பொங்கல் எடுத்துட்டு வருவாங்க, வேணான்னு சொல்ல முடியாது. அப்படியே மதியானம் லஞ்ச் எல்லாம் முடிச்சுட்டு ஃபேமிலியாக ஃபோட்டோலாம் எடுத்துட்டு ஒன்றரை மூணு கழிஞ்சு கிளம்பலான்னு சொல்லிட்டு மூணு மணிக்கு மேலே கோயிலேருந்து கிளம்பியாச்சு. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எங்கள் கல்யாண நாள் அன்னைக்கு தான் எங்கள் கோயிலில் கும்பாபிஷேகம் நடக்க போகுது. ஸோ இந்த இயர் இன்னொரு வாட்டி குலதெய்வம் கோயிலுக்கு வர மாதிரி இருக்கும். ஸ்ரீவில்லிபுத்தூர்னா பால்கோவா இல்லாமையா? ஸோ வீட்டுக்கு எல்லாருக்குமே பால்கோவா வாங்கிட்டு போகலான்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபேமஸான வெங்கடேஸ்வரா பால்கோவா ஸ்டோருக்கு போயிட்டு பால்கோவாலாம் வாங்கிட்டு அதுக்கு ஆப்போசிட்ல இருக்க விஜயலட்சுமின்ற ஸ்டோர்ல வந்து நிறைய அல்வாலாம் விற்கும். லைக் இளநீர் அல்வா, முந்திரி அல்வா, கோதுமை அல்வான்னு சொல்லிட்டு எல்லாமே அப்படியே வாங்கிட்டு ஸ்ரீவில்லிபுத்தூர் ரயில்வே ஸ்டேஷனை ரீச் ஆயிட்டோம். ரயில்வே ஸ்டேஷன் வெளியே வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் போயிட்டு இருக்கு. செம்ம சூப்பராக கட்டிட்டு இருக்காங்க. ஏர்லி மார்னிங் த்ரீ தேர்ட்டி கிட்ட எக்மோர் ரீச் ஆயிட்டோம். ஸோ அப்படியே ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து ஒரு ஆட்டோ பிடிச்சி வீட்டுக்கு வந்துட்டு பிரசாதம்லாம் வச்சு சாமி சாமியெல்லாம் கையெடுத்து கும்பிட்டுட்டு அப்படியே இந்த விலாகை நான் முடிச்சுக்கிறேன். இப்படிதான் எங்களுக்கு இந்த குலதெய்வம் கோவில் ட்ரிப் போச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thanks for வாட்சிங். பாய்.